வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நாம கேட்க போற கதை ஏன் சொல்லவில்லையா? வேதாளம் சொல்லும் கதை. இது வரைக்கும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். காசிநாதன் தனது தாய் தந்தையரின் ஒரே மகன். ஆனால் அவன் தன் தந்தைக்கு எவ்விதத்திலும் உதவாது பயனற்று இருந்தான். எங்கெங்கோ திரிந்துவிட்டு சாப்பாட்டு வேலைக்கு வீட்டிற்கு வந்து சாப்பிட்டு விட்டு போவான். அவனது தாய் அவனுக்கு சாப்பாடு போடும்போது நற்புத்தி புகட்ட முயல்வாள். அவன் பொறுப்பை உணர வேண்டும் என்று உரைப்பாள். ஆனால் அவன் காதில் எதுவுமே விழாமல் இருந்தது. ஒரு நாள் அவனது தந்தை அவனை நன்றாக திட்டிவிட்டார். அதை கேட்டு ரோஷமும் ஆத்திரமும் கொண்டு தன் தந்தை காரணமில்லாமல் தன்னை திட்டுவதாக எண்ணி வீட்டை விட்டே போய்விட்டான். அன்று முழுவதும் அவன் நடந்து ஒரு காட்டிற்குள் போய் சேர்ந்தான். இருட்டி விட்டது. அங்கே ஒரு பாழடைந்த காளி கோவிலைக் கண்டு அங்கு போய் உட்கார்ந்தான். தான் வீட்டை விட்டு வந்தது எவ்வளவு தவறாய் போய்விட்டது என்பது அப்போது அவனுக்கு தெரிந்தது. அப்போது அவன் இருந்த இடத்தில் ஒரு வண்டி வந்து நின்றது. அதிலிருந்து ஒரு கிழவன் மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கியவாறே இறங்கி, தம்பி, எனக்கு மூச்சு விடவே சிரமமாயிருக்கிறது. இந்த வண்டியில் பூட்டியுள்ள எருதுகளை அவிழ்த்து அவற்றிற்கு கொஞ்சம் வைக்கோலை போடு, நான் சற்று படுத்திருக்கிறேன் என்றான். காசிநாதனும் எழுந்து போய் வண்டியை ஒரு பக்கமாக நிறுத்தி எருதுகளை அவிழ்த்து ஒரு மரத்தில் கட்டி அவற்றின் முன் வண்டியிலிருந்து வைக்கோலை எடுத்து போட்டான். அக்கிழவனின் பெயர் கோபாலசாமி. அவன் காசிநாதனிடம் தன்னை பற்றி கூறி, தம்பி, உன்னை பார்த்தால் என் மகனையே பார்ப்பது போல இருக்கிறது. அவன் சிறு வயதிலேயே தாயாரை இழந்ததால் நான் தான் அவனுக்கு தாய் தந்தை எல்லாமே. அவன் நல்லவனாக பெயர் பெற்று முன்னுக்கு வருவான் என எதிர்பார்த்தேன். ஆனால் அவன் கெட்டவர்களுடன் சேர்ந்து பலவித குற்றங்களை செய்து அரசாங்க வீரர்கள் கையில் அகப்படாமல் ஓடிப்போய்விட்டான். அவன் எங்கே போனான் என்பது கூட தெரியவில்லை என்றான். அதை கேட்ட காசிநாதன், இனி நடந்து போனதை பற்றி கவலைப்பட்டு என்ன பயன்? அவனுக்கே ஒரு நாள் நல்ல புத்தி வந்து திரும்பி வருவான், கவலைப்படாதீர்கள் என்று ஆறுதல் கூறினான். ஏனெனில் அப்போதுதானே காசிநாதனுக்கும் புத்தி வந்திருந்தது. கோபாலசாமி, ஆஹா, தங்கமான பையன் நீ, எப்படி நல்ல வார்த்தைகளை சொல்கிறாய், உன்னை பெற்றவர்கள் பாக்கியசாலிகள் என்றான். அப்போது அவனுக்கு அடக்க முடியாத இருமல் வந்துவிட்டது. அவன் மூச்சு வாங்கியவாறே, தம்பி, இனி நான் பிழைக்க மாட்டேன். எனக்கு சொத்து எதுவும் இல்லை. இருப்பதெல்லாம் இந்த வண்டியும் மாடுகளுமே. நீ இதனை விற்று என் ஈமச் சடங்குகளை செய். மருதூரில் என் நண்பன் சொக்கப்பன் என்பவன் இருக்கிறான். அவனிடம் என்னை பற்றி சொல், உனக்கு உதவுவான் என கூறிவிட்டு உயிரை விட்டான்.
மறுநாள் காலையானதும் காசிநாதன் அங்கேயே ஒரு குழியை தோண்டி கோபாலசாமியின் உடலை புதைத்துவிட்டு வண்டியை ஓட்டிக்கொண்டு சென்றான். ஒரு ஊரை அடைந்ததும் ஓரிடத்தில் வண்டியை நிறுத்தி மாடுகளை ஒரு மரத்தில் கட்டிவிட்டு பக்கத்திலிருந்த ஒரு மரத்திலிருந்து பழங்களை பறித்து சாப்பிடலானான். அப்போது அங்கு வந்த அந்த மரத்தின் சொந்தக்காரன், யாரப்பா நீ? கேட்காமல் கொள்ளாமல் பழங்களை பறித்து சாப்பிடுகிறாயே என்று கேட்டான். அதற்கு காசிநாதனும், ஐயா, நான் 2 நாட்களாக பட்டினி, எதுவும் சாப்பிடவில்லை. மருதூர் போக வேண்டும். வழியில் இப்பழங்களை பறித்து சாப்பிட்டேன், மன்னித்து விடுங்கள் என்றார். அதற்கு அந்த மரத்தின் சொந்தக்காரன், மருதூருக்கா? இதுதானே அந்த ஊர், யார் வீட்டிற்கு போக வேண்டும் என்று கேட்டான். காசிநாதனும், ஓ அப்படியா, இங்கே சொக்கப்பா என்பவரின் வீடு எங்கே இருக்கிறது என்று கேட்டான். அதற்கு அவன், நான் தான் சொக்கப்பா, என்ன விஷயம், நீ யார் என்று கேட்டான். காசிநாதனும் காட்டில் கோபாலசாமி இறந்ததை கூறினான். அட பாவமே, கோபாலசாமி இறந்து விட்டானா? அவன் மகனா நீ? சரி வா என்று அவன் தன் நண்பனுக்காக கண்ணீர் உகுத்தவாறே காசிநாதனை தன் வீட்டிற்கு அழைத்து போனான். தன் மனைவியிடம் கோபாலசாமியின் மகன் என காசிநாதனை அறிமுகம் செய்து வைத்தான். கோபாலசாமி இறந்ததை சொக்கப்பா கூற அவளும், ஐயோ பாவம், எவ்வளவு நல்லவர் என கூறி கண்ணீர் வடித்தாள். கோபாலசாமிக்கு செய்ய வேண்டிய ஈமச் சடங்குகள் முடிந்தன. அதுவரை சொக்கப்பா காசிநாதனை தன் வீட்டிலேயே வைத்திருந்தான். மிகவும் குறும்பும் போக்கிரித்தனமும் செய்த பையனா இப்படி அடக்க ஒடுக்கமுள்ளவனாக மாறிவிட்டான் என சொக்கப்பா காசிநாதனை பார்த்து எண்ணி ஆச்சரியப்பட்டான். காசிநாதன் இனி தான் கிளம்பி போவதாக சொக்கப்பாவிடம் சொன்னான். சொக்கப்பா அவன் விஷயமாக தன் மனைவியிடம் பேசி ஒரு முடிவுக்கு வந்துவிட்டான். எனவே காசிநாதனிடம், நீ எங்கே அப்பா போகப் போகிறாய்? உன் தந்தையோ இறந்து விட்டார். உனக்கு சொத்து எதுவும் இல்லை, உறவினர்கள் என்று யாரும் இல்லை. அதனால் பேசாமல் என் வீட்டிலேயே இரு. என் மகளையே உனக்கு கல்யாணம் செய்து வைக்கிறேன். என் நிலபுலன்களை நீ பார்த்து கொள்ளலாம் என்றான். காசிநாதனும் அதற்கு இணங்கி சொக்கப்பாவின் மாப்பிள்ளையாகி அதே வீட்டிலிருந்து சுகமாக காலம் கழித்து வரலானான். வேதாளம் இக்கதையை கூறி, மன்னனே, காசிநாதன் தன் தந்தைக்கு சற்றும் பயனற்றவனாக இருந்தானே, ஆனால் கோபாலசாமியை சில நிமிட நேரங்களே கண்டு அவனை தன் தந்தையாக ஏற்று அவன் சொற்படியெல்லாம் நடந்து அவனுக்கு ஈமச்சடங்குகளையும் செய்தானே, பின் சொக்கப்பாவின் வார்த்தைக்கும் கட்டுப்பட்டானே, காசிநாதனிடம் தோன்றிய இந்த மாற்றம் உண்மையானதா? தான் கோபாலசாமியின் மகன் அல்ல என்ற உண்மையை அவன் சொக்கப்பாவிடம் கூறாமல் இருந்தது ஏமாற்று வேலைதானே? இந்த சந்தேகங்களை தீர்க்க உனக்கு சரியான பதில் தெரிந்திருந்தும் நீ கூறாவிட்டால் உன் தலை வெடித்து சுக்கு நூறாகிவிடும் என்றது.
விக்ரமனும் தந்தைக்கும் மகனுக்கும் உள்ள தொடர்பு அறுந்தது என்றால் அதற்கு காரணங்கள் பல இருக்கும். மகன் மட்டுமே காரணமல்ல, தந்தையும் கூடத்தான். தந்தை தன்னை அகாரணமாக கோபித்துக் கொண்டார் என உறுதியாக நம்பியே காசிநாதன் வீட்டை விட்டு வெளியேறினான். கோபாலசாமியின் மகனோ பல குற்றங்களை செய்துவிட்டு பயந்து வீட்டை விட்டு ஓடியவன். முன்பின் அறியாத கோபாலசாமியிடம் காசிநாதன் அன்பு கொண்டான் என்றால் அவனிடம் உள்ள நல்ல இயல்புகளையே அது காட்டுகிறது. அவன் இறந்து போனவனுக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றினான். காசிநாதனிடம் நற்குணங்கள் இருப்பதை சொக்கப்பாவும் கண்டான். எனவேதான் அவன் தன் மகளை காசிநாதனுக்கு கல்யாணம் செய்து வைத்தான். தான் கோபாலசாமியின் மகன் அல்ல என்று காசிநாதன் சொக்கப்பாவிடம் சொல்லாதது அவனை ஏமாற்ற வேண்டும் என்பதற்காக அல்ல. கோபாலசாமியின் ஈமச் சடங்குகளை செய்து முடிக்கவே அவ்வாறு இருந்தான். அது முடிந்ததும் அவன் அங்கிருந்து சென்று விடவும் முயன்றான். ஆனால் சொக்கப்பா அவனிடம் தன் நண்பன் கோபாலசாமியின் நற்குணங்கள் இருப்பது கண்டு மகிழவே அந்த மகிழ்ச்சியை ஏன் கெடுக்க வேண்டும் என்றே காசிநாதன் உண்மையை கூறவில்லை என்றான். விக்ரமனின் சரியான இந்த பதிலால் அவனது மௌனம் களையவே அவன் சுமந்து வந்த உடலோடு வேதாளம் உயரக் கிளம்பி போய் மீண்டும் முருங்க மரத்தில் ஏறிக்கொண்டது.
சமதர்மம். கடைத்தெருவை கூட்டம் வந்து மொய்க்கும் நேரம். தன் கடையிலிருந்த பழங்கள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக எடுத்து துடைத்து வைத்துக் கொண்டிருந்தான் கடைக்காரன். புது மெருகு ஏற்றப்பட்ட ஆரஞ்சு பழம் ஆற்றாமையுடன் பொறுமிற்று. நம்மையெல்லாம் துடைத்து வைப்பதோடு சரி, அந்த ஆப்பிள் பழத்துக்கு மட்டும் என்னவாம் என்று இடைமறித்து கேட்டது திராட்சை. வெள்ளை களை உடுத்தி வெள்ளை பனி பூண்டு வெள்ளை அரியாசனத்தில் ஏற்றி. ஓ, அதை சுற்றி வைத்திருக்கும் அந்த மெல்லிய வெள்ளை காகிதத்தை சொல்கிறாயா? ஆமாம் ஆமாம், அதற்கு எப்போதுமே ஒரு தனி அலங்காரம்தான் என்று அது சொன்னதை திராட்சை ஆமோதித்தது. ஏன் இருக்கக்கூடாதா? அது உன்னை போல் கண்ணங்கரேல் என்றாயிருக்கிறது. எப்போதுமே அது தன் அழகிலும் தனி, மதிப்பிலும் தனி என்றது அண்ணாச்சி. மாதுளை திரும்பி, யாரது? பைனாப்பிள் சாரா? You are correct. முள்ளம் பன்றி போல் இருக்கும் உமக்கு சாதாரண பன்றி போல் இருக்கும் ஆப்பிள் தன் அழகிலும் தனியாய்த்தான் தெரியும், மதிப்பிலும் தனியாய்த்தான் தெரியும் என்றது எரிச்சலுடன். அப்போது அழுகி போன ஆரஞ்சு பழம் ஒன்றோடு கன்றி போன ஆப்பிள் பழம் ஒன்றையும் எடுத்து கடைக்காரன் குப்பை தொட்டியில் விட்டெறிய, வாழ்க சமதர்மம் என்றது வாழைப்பழம். நாசமாய் போச்சு. வாழும்போது இல்லாத சமதர்மம் சாகும்போது எதற்காம் என்றது ஆரஞ்சு. பேசாதே, மனிதர்களுக்கு சமதர்மம் சுடுகாட்டில் கிட்டுவது போல் நமக்கு குப்பை தொட்டியிலாவது கிட்டட்டும் என்று சொல்லி அதன் வாயை அடக்கிற்று திராட்சை.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.